ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த முரளியிலிருந்து பாப்தாதா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி 15/9/2024, ரிவைஸ் 31/12/2001. அதாவது புத்தாண்டில் பாப்தாதா மகா வாக்கியங்கள் கூறியிருக்கின்றார். இன்றைய முரளியின் தலைப்பு, இந்த புத்தாண்டில் வெற்றி பவ எனும் வரதானத்தின் மூலம் தந்தை மற்றும் தன்னை வெளிப்படுத்துதலை அருகாமையில் கொண்டு வாங்கன்றார் பாபா. அதாவது பாபாவை மற்றும் தன்னை பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய அந்த காரியத்தை அருகாமையில் நீங்கள் கொண்டு வாங்க. இன்று புதுயுக படைப்பாளர் தன்னுடைய மாஸ்டர் புதுயுக படைப்பாளர் குழந்தைகளுடன் புத்தாண்டை கொண்டாட வந்திருக்கிறார். உலகத்தினர் புத்தாண்டை ஒரு நாள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் புதிய யுகத்தை சங்கம யுகம் முழுவதும் கொண்டாடுகின்றீர்கள் என்றார். புத்தாண்டில் என்ன பண்ணுறாங்க? ஒருவருக்கொருவர் மகிழ்ந்து பரிசுகளை கொடுப்பாங்க. அதுவும் என்ன பரிசு? சிறிது நேரத்திற்கான பரிசுன்றார். ஆனால் புதிய யுகத்தை படைக்கக்கூடிய பாபா உங்களுக்காக என்ன பரிசு கொண்டு வந்திருக்கிறாரு? பொன்னான பரிசு. அந்த பொன்னான பரிசில் பொன்னான யுகம். அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இயல்பாகவே பொன்னாகவும் புத்தம் புதியதாகவுமே இருக்கின்றார். பாபா நமக்கு என்ன கிஃப்ட் கொடுக்குறாரு? புது யுகத்தை கிஃப்டாக கொடுக்குறாரு. அந்த புது யுகத்தில் எல்லாமே பொன்னாகவும் புத்தம் புதியதாகவும் இருக்கின்றார். இன்னும் சிறிது நேரத்திற்கு பிறகு புத்தாண்டு ஆரம்பமாகும். ஆனால் எல்லாமே புதியதாக ஆகாது. ஆனால் உங்களுடைய புதிய யுகத்திலோ இயற்கையும் புத்தம் புதியதாக ஆயிடுன்றார். ஆத்மாவும் புதிய ஆடை அணிந்து கொள்ளும். ஒவ்வொரு பொருளும் புதியதாக சதோப்பிரதானமாக பொற்காலமாகும்ன்றார். புத்தாண்டை கொண்டாடும் உங்கள் மனசுல புத்தியில புதிய யுகம் தானாகவே நினைவில் வருகிறது. அப்படி புது யுகம் உங்களுக்கு நினைவில் இருக்கா அப்படின்னு பாபா கேட்கிறார். அல்லது இன்றைய புது வருஷம் மட்டும்தான் நினைவில் இருக்கா? பாப்தாதா முதல்ல வாழ்த்துக்கள் தராரு. புதிய யுகத்திற்கு பிறகு அத்துடன் புத்தாண்டிற்கான வாழ்த்துக்களையும் பாபா தராரு. ஏன்னா நீங்கள் அனைவரும் புத்தாண்டை கொண்டாட வந்திருக்கின்றீர்கள், கொண்டாடுங்க, நல்லா கொண்டாடுங்கன்றார் பாபா. பாப்தாதா மூலமாக கிடைத்துள்ள அழியாத பரிசுக்காக அழியாத வாழ்த்துக்களை கொண்டாடுங்க. எப்பொழுதுமே ஒருவருக்கொருவர் சுப பாவனை என வாழ்த்துக்களை கொடுங்கன்றார். இதுவே உண்மையான வாழ்த்து. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா வாழ்த்து எப்போ நம்ம கொடுக்குறோமோ அப்போ தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். உண்மையான உளப்பூர்வமான வாழ்த்து என்பது ஒருவருக்கொருவர் மீதான உளப்பூர்வமான, அதாவது உளமார்ந்த நல்ல ஆசீர்வாதங்கள் மற்றும் நல்ல விருப்பங்கள்.
நல்ல ஆசீர்வாதங்கள் மற்றும் நல்ல விருப்பங்கள் எனும் வாழ்த்துக்கள்ன்றார் பாபா. இதுதான் உண்மையான உளப்பூர்வமான வாழ்த்து. ஒருத்தர் நம்ம வாழ்த்துறோம் அப்படின்னா அப்போ உளப்பூர்வமாக அவங்க மேலே நமக்கு ஆசீர்வாதம் இருக்கணும், அவங்க பொருட்டு ஆசீர்வாதம் பண்ணணும், நல்ல ஆசீர்வாதங்கள் பண்ணணும், அவங்க பொருட்டு நல்ல விருப்பங்களும் இருக்கணுன்றார். சுப பாவனை என்பது அத்தகைய ஒரு வாழ்த்தாகும். ஒருவர் எப்படிப்பட்ட பாவனை உள்ளவராயினும் தீய பாவனை உள்ளவராக ஆயினும் அவரையும் நல்ல பாவனை உள்ளவராக மாற்றிவிடும். சுபாவமும் மாறிவிடும். உண்மையில சுபாவ் என்ற சொல்லினுடைய அர்த்தம் என்ன? சுபாவ் என்ற சொல்லினுடைய அர்த்தம் என்ன? அதாவது ஆத்மாவினுடைய பாவனை, அதாவது ஸ்வ பிளஸ் பாவ். ஸ்வன்னு அர்த்தம் ஆத்மா, ஆத்மாவினுடைய பாவனை, அதாவது சுப பாவனை. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் இதனையே அழியாத வாழ்த்தாக வழங்கி கொண்டே போகின்றார். யார் உங்களுக்கு எதை கொடுத்தாலும் நீங்கள் அனைவருக்கும் சுப பாவனையே கொடுங்க. தன்னிலும் பிறரிலும் சேவையிலும். புதிய ஆண்டு என பெயர் சொன்னாலே ஏதேனும் புதுமையாக செய்ய வேண்டும் தானே அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். என்ன புதுமை நீங்க செய்வீங்க? ஒவ்வொருவரும் தன்னுள் புதுமைக்கான திட்டம் வைத்துள்ளீர்களா? இப்பொழுது புத்தாண்டை மட்டும் கொண்டாடலாமா? சந்திப்பை கொண்டாடினோம், புத்தாண்டை கொண்டாடினோம், ஆனால் புதுமைக்காக என்ன திட்டம் தீட்டினீர்கள் அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். பாப்தாதா அனைவருக்கும் இந்த ஆண்டு சமயத்திற்கேற்ப விசேஷமாக இதனையே அறிவுறுத்துகின்றார். தன்னுடைய இந்த பிராமண வாழ்க்கையில அமிர்த வேலை முதல் இரவு வரையிலும் சேமிப்பு கணக்கை நீங்கள் அதிகரியுங்கள், வருமானத்தையும் அதிகரியுங்கள். ஒவ்வொருவரும் அவரவர் செயலுக்கேற்ப தமது திட்டத்தை அமைத்து கொள்ளுங்கள். பிராமண வாழ்க்கையில கிடைத்துள்ள பொக்கிஷங்கள் யாவும் ஒவ்வொன்றிலும் சேமிப்பு கணக்கு வருமான கணக்கு அதிகமாக ஆகணுன்றார். அப்ப பிராமண வாழ்க்கையில நமக்கு என்னென்ன பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்கோ அந்த பொக்கிஷங்கள் யாவும் ஒவ்வொன்றிலும் சேமிப்பு கணக்கு என்பது இருக்கணுன்றார், அதிகமாக இருக்கணுன்றார். அனைத்து பொக்கிஷங்களையும் சேமிக்கக்கூடிய நேரம் இந்த சங்கமயுகம் மட்டும்தான். இந்த சிறிய யுகத்தில் எந்த அளவு சேமிப்பு செய்வீர்களோ அதற்கேற்பவே கல்பம் முழுவதும் பலனை நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய ஸ்லோகன் உள்ளதல்லவா? அது என்ன ஸ்லோகன்? இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதுமே இல்லை. அப்படியானால் என்ன? இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதுமே இல்லை. இந்த ஸ்லோகன் புத்தியில் நன்றாகவே இருக்கு. ஆனால் உள்ளத்தில் நினைவில் இருப்பதும் மறப்பதும் ஆகிறது என்றார் பாபா. உள்ளத்துல சில நேரம் உங்களுக்கு இது ஞாபகத்தில் இருக்கு, அப்புறம் மறந்தும் போயிடுறீங்கன்றார். அனைத்துல மிகப்பெரிய பொக்கிஷம் என்ன? இந்த பிராமண வாழ்க்கையினுடைய உயர்ந்த ஆதாரம் என்ன? சங்கல்பம், சமயம், சக்திகள், ஞானம் எனும் பொக்கிஷங்களே.
என்னென்ன பொக்கிஷங்கள் பாபா சொல்றாரு? மிகப்பெரிய பொக்கிஷங்கள் என்று சங்கல்பம், அப்புறம் நேரம், அப்புறம் சக்திகள், அப்புறம் ஞானம். மேலும் ஸ்தூலமான செல்வம் எனும் பொக்கிஷமே பொதுவானது. ஆக பாப்தாதா பார்க்கின்றார், பிராமணர்கள் ஒவ்வொருவரும் சிரேஷ்ட சங்கல்பம் மூலமாக தனக்கும் சேவையிலும் சிரேஷ்டமாக ஆக்க முடியும். இப்பொழுது இதில் நீங்கள் கவனம் கொடுங்கன்றார் பாபா. பிராமணர்களான உங்களுடைய ஒரு உயர்ந்த நல்லெண்ணத்தில் அவ்வளோ சக்தி இருக்கின்றார். ஆத்மாக்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தரவல்லது. சங்கல்ப சக்தியின் மகிமை இப்போது எவ்வளோ வேண்டுமோ உயர்த்தலாம். அறிவியல் சாதனமான ராக்கெட் தொலைவில் இருந்தபடியே எங்கு வேண்டுமோ, எப்பொழுது வேண்டுமோ, எந்த இடத்தை சென்றடைய வேண்டுமோ ஒரு நொடியில் சென்றடைய வைக்க முடிகிறது. உங்களுடைய உயர்ந்த நல்லெண்ணத்திற்கு முன்னால் அந்த ராக்கெட் எம்மாத்திரன்றார், அது ஒன்றுமே இல்லைன்றார். மிக தெளிவான விதி மூலம் காரியத்தில் செயல்படுத்தி பாருங்க. உங்களுடைய விதியினால் மிக உயர்ந்த செயல் கைகூடும். ஆனால் இப்பொழுது உள்நோக்கு முகம் எனும் பட்டியல அமருங்கன்றார். ஆக இந்த ஆண்டு தன்னுடைய அனைத்து பொக்கிஷங்களின் சேமிப்பு கணக்கினை அதிகரிப்பதற்கு திட்டம் தீட்டுங்க. சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்துங்க. முழு நாளிலும் தனக்குத்தானே அகநோக்கு முகமாக பட்டியல அமர்வதற்கு நேரத்தை ஒதுக்குங்க. பாப்தாதா பிரத்யக்ஷ ஆண்டிற்கு முன்பே வெற்றிக்கான ஆண்டு என கூறுகின்றார். வெற்றிக்கான ஆதாரம் ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் லாபகரமாக பயன்படுத்த வேண்டும்ன்றார். லாபகரமாக பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். வெற்றி பிரத்யக்ஷத்தாவை தானாகவே வெளிப்படுத்துன்றார். நீங்கள் வெற்றியாளராக ஆயிட்டீங்க. அப்போ ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் நீங்கள் லாபகரமாக பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் அப்போ அந்த வெற்றி பிரத்யக்ஷத்தாவை தானாக வெளிப்படுத்தும். சொல்லால் சேவை நன்கு செய்தீர்கள். ஆனால் இப்பொழுது வெற்றி என்னும் வரதானத்தின் மூலம் தந்தை மற்றும் தன்னுடைய வெளிப்பாட்டை நீங்கள் அருகாமையில் கொண்டு வாங்க. பிராமண வாழ்க்கையில் ஒவ்வொருவருமே அனைத்து பொக்கிஷங்களையும் நிரம்பியவர்கள் என்பது ஆத்மாக்களுக்கு அனுபவமாக வேண்டும். இன்றைய ஆத்மாக்கள் அனுபவ மூர்த்தியான உங்கள் மூலமாக அனுபவம் பெற விரும்புகின்றனர். கேட்பதற்கு குறைவாகவும் அனுபவமே அதிகம் விரும்புகின்றனர். அனுபவத்தினுடைய ஆதாரம் பொக்கிஷங்களினுடைய சேமிப்பு கணக்கு. இப்போது முழு நாளிலும் இடையிடையே பொக்கிஷம் அனைத்திலும் எவ்வளோ சேமிப்பு செய்தார் என சோதனை பண்ணுங்க. சேமிப்பு பாருங்க, கணக்கெடுங்க. ஒரு நிமிடத்தில் எத்தனை எண்ணம் எழுகிறது, எண்ணத்துடைய வேகம் அதிகமானது, எத்தனை பயனுள்ளது, எத்தனை வீணானது, எத்தனை சக்தி வாய்ந்தது, சாதாரணமானது எத்தனை, சோதனை செய்யும் கருவி உங்களிடம் உள்ளதா இல்லையா என்று பாபா வந்து கேட்கிறார். இப்படிலாம் நீங்கள் சோதனை பண்ணி பாருங்கன்றார். எந்த அளவுக்கு என்னுடைய எண்ணத்தின் வேகம் வந்து அதிகமாக இருந்தது, எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எந்த அளவுக்கு வீணானதாக இருந்தது, இப்படி நீங்கள் சோதனை செஞ்சு பாருங்க.
பாப்தாதா முன்பு கூட கூறியிருக்கிறார், இயற்கையும் என்னிடம் கூறுகிறது, நான் தயாராக இருக்கிறேன். நேரமும் பிராமணர்களை மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருக்கிறது. பிராமணர்கள் தயாரா? மீண்டும் மீண்டும் பிராமணர்களை வலம் வருகிறது. இப்போது ஒவ்வொரு எண்ணம், நொடி, சுவாசம் யாவும் ஆகா ஆகா என்று சொல்லும் வண்ணம் எவரடி ஆகுகின்றார் பாபா. ஏன் என்பதல்ல, ஆகா ஆகா. இப்போதெல்லாம் சில நேரம் ஏன், சில நேரம் ஆகா என்பதாக இருக்கின்றார். சில நேரம் ஏன், என்ன, எதுக்கு, எப்படி போயிடுறீங்க. சில நேரம் ஆகா ஆகா என்று இருக்கின்றீர்கள். சில நேரம் புள்ளி, சில நேரம் கேள்விக்குறி, சில நேரம் ஆச்சரியக்குறி வைக்கின்றீர்கள். உங்கள் மனமும் சொல்ல வேண்டும் ஆகா ஆகா என்று. தொடர்பில் வரக்கூடிய பிராமணர்கள் சேவையில் யாவரும் ஆகா ஆகா என்று சொல்ல வேண்டும் என்றார் பாபா. இன்று கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் பிரம்மா பாபாவினுடைய ஒரு நல்ல ஆசை. பிரம்மா பாபா கூறுகிறார், என்னுடைய பேர குழந்தைகளுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணுன்றார். அது என்ன? ஒவ்வொரு குழந்தையினுடைய முகத்திலும் எப்பொழுதும் ஆன்மீக புன்னகை இருக்க வேண்டும். கேட்டீர்களா? நன்கு காதை திறந்து கேளுங்கன்றார். மற்றொன்று, வாயில் என்றும் இனிமை இருக்க வேண்டும். முகத்தில் எப்பொழுதும் ஆன்மீக ஸ்மைல் இருக்கணும். மற்றொன்று, வாயில எப்பவுமே இனிமைத்தன்மை என்பது இருக்கணுன்றார். ஒரு சொல்லும் இனிமை என்று இருந்து விடக்கூடாது. முகத்தில் ஆன்மீகம், வாயில இனிமை, மேலும் மனம் புத்தியில் என்றுமே சுப பாவனை, இரக்கம், வள்ளல் தன்மை. ஒவ்வொரு அடியிலும் பாபாவை நீங்கள் பின்பற்ற வேண்டும். பாப்தாதாவிடம் இளைஞர்கள் குழுவை பற்றிய நற்செய்தி வந்தது. பன்மடங்கு வாழ்த்துக்கள், நல்ல ரிசல்ட், நன்கு அனுபவம் செய்துள்ளீர்கள். பாப்தாதா மகிழ்கின்றார். பாப்தாதாவும் அனுபவங்களை கேட்டார். பிறர் சொல்ல கேட்கவில்லை, நேரடியாகவே பாப்தாதா உங்களுடைய அனுபவத்தை கேட்டார். ஆனால் இந்த அனுபவங்களை அமர் பவ என்னும் வரதானத்தினால் நிலை பெற செய்யுங்கள். என்ன நடந்தாலும் தன்னுடைய ஆன்மீக அனுபவங்களை எப்பொழுதும் முன்னோக்கி உயர்த்து கொண்டே இருங்கள், குறைத்து விடாதீர்கள். 3 மாதம் கழித்து மதுபன் வந்தாலும் வராது இருந்தாலும் 3 மாதம் தன்னுடைய கணக்கை நீங்கள் வையுங்கன்றார். பாப்தாதாவோட அனுப்புங்க, பாப்தாதா சரி செய்வார், கணக்கிற்கேற்ப சதவிகிதம் தருவார். இன்று வாழ்த்துக்கான நாள். மகிழ்வான செய்தியை பாப்தாதா கேட்டார், பார்த்தார். சின்ன குழந்தைகளும் கிரீடம் அணிந்து அமர்ந்துள்ளார்கள். உண்மையான உள்ளம் உடையவர்கள் அல்லவா? நல்லது. குழந்தைகளின் ரிசல்ட்டும் பாப்தாதா நன்கு பார்த்தார். வாழ்த்துக்கள். இரட்டை அயல்நாட்டவர். இவர்களுடைய தபாலும் கடிதமும் பார்த்தோம். உற்சாகமான கடிதங்கள். ஆனால் ஒரு விஷயம் பாப்தாதா பார்த்தால் சில சில கடிதங்களில் இருந்தது. சிலர் தன்னுடைய மிக நல்ல ஊக்க உற்சாகமான மாற்றத்தை எழுதியிருக்கின்றார்கள். சிலர் உற்சாகத்தின் கூடவே தன்னுடைய சோம்பலையும் காண்பித்திருக்கிறார்கள். ஒரு பொழுதும் சோம்பலில் வந்து விடாதீர்கள், உற்சாகமாக இருங்கள். பாப்தாதாவிற்கு ஒன்று சோம்பல், மற்றொன்று மனமுடைந்து போகுவது, இது பிடிக்காதென்றார். சோம்பலையும் மனமுடைஞ்சு போகக்கூடிய அந்த விஷயத்தையும் பாப்தாதாவுக்கு வந்து பிடிக்காது அப்படின்றார். எது நடந்தாலும் பெரிய மனம் வையுங்க. மனம் உடைதல் சிறிய உள்ளம், மலர்ந்த உள்ளம் பெரிய உள்ளம். மனம் உடைதல் சோம்பல் கூடாது. ஊக்கம் உற்சாகத்துடன் எப்பொழுதுமே நீங்கள் பறந்து கொண்டே இருங்க. வெளிநாட்டின் மீது பாப்தாதாவிற்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. நல்லது. இளைஞர்களும் இருக்கின்றார்கள், இல்லறவாசிகளும் அதிகம், குமாரிகளும் அதிகம் இருக்கின்றனர். விந்தையே விந்தை என்றார் பாபா. சரியா? இந்த சிந்தி குடும்பத்தவர்கள் சொல்லுங்க, என்ன விந்தை செய்வீர்களா? பேருக்கு தான் சிந்தி, ஆனால் பிராமணர்கள் என்ன செய்வீர்கள் கூறுங்கள் என்று பாப்தாதா வந்து கேட்கிறாரு. எல்லாம் சொல்றாங்க, பாபாவினுடைய பெயரை நாங்கள் மிளிர செய்வோம், வெளிப்படுத்துவோம் என்று கூறுகிறார்கள். எப்ப செய்வீங்க அப்படின்னு பாபா கேட்கிறாரு. அதுக்கு இந்த ஆண்டிலே செய்வோம் பாபா அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய வாயில குலாப் ஜாமுன்றார். தைரியமானவர்கள், உங்களுக்கு வரதானம் உடன் இருக்கிறது. வரம் தரும் வள்ளலே கூடவே இருக்கிறார் எனும் பொழுது வரதானம் என்ன பெரிய விஷயம் என்றார் பாபா. முதல் முறையாக வந்துள்ள குழந்தைகளுக்கு பாப்தாதா கூறுகிறார், பின்னால் வந்திருக்கலாம், ஆனால் முன்னால் செல்லுங்கள். உங்களை பார்த்து அனைவரும் மகிழும் வண்ணம் எல்லோருடைய வாயிலிருந்தும் விந்தை விந்தை என்ற சப்தமே வெளி வரணுன்றார். அதாவது ஆச்சரியப்படணுன்றார். ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படணும். அந்த மாதிரி சப்தங்கள் தான் வெளியில வரணுன்றார். உலகின் நாலாபுறமும் உள்ள அனைத்து வெற்றி மூர்த்தி குழந்தைகளுக்கு, அனைத்தையும் லாபகரமாக செயல்படுத்த தீவிர முயற்சியாளர் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தன்னுடைய கணக்கை சோதனை செய்து நாளைய படைக்கும் சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு என்றுமே தன்னுடைய ஒவ்வொரு அடியிலும் பாபா வெளிப்படுத்தும் கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதரின் பேர குழந்தைகளுக்கு பாபா மற்றும் தாதாவினுடைய மிக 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 அதிகமான அன்பு நினைவுகள், வாழ்த்துக்கள், நமஸ்காரம். வரதானம், சேவையின் ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் பாதுகாப்பை அனுபவம் செய்து மாயையினை வென்றவர் ஆகுக. பாப்தாதா நமக்கு என்ன வரம் கொடுக்குறாங்க? சேவையின் ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் பாதுகாப்பை அனுபவம் செய்து மாயையினை வென்றவர் ஆகுக. விளக்கம்: எந்த குழந்தைகள் ஸ்தூலமான குடும்ப வேலைகளுடன் ஆன்மீக சேவைக்காகவும் ஓடோடி சதா தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சேவைக்கான ஊக்கம் உற்சாகமும் பாதுகாப்பு சாதனமாக ஆகின்றது. சேவையில் இணைந்திருப்பவர்கள் மாயாவிடமிருந்து தப்பித்து விடுகிறார்கள். மாயாவும் பார்த்துவிட்டு இவர்களிடம் நேரமே இல்லை என்று எண்ணி திரும்பி சென்று விடுகிறது. எந்த குழந்தைகளுக்கு பாபா மற்றும் சேவை மீது அன்பு இருக்குமோ அவர்களுக்கு அபரிமிதமான தைரியம் என உதவி கிடைக்குதுன்றார். ஆனால் சுலபமாகவே மாயாவினை வென்று விடுகின்றார்கள். ஸ்லோகன்: ஞானம் மற்றும் யோகத்தை தன்னுடைய வாழ்க்கையின் இயல்பாக ஆக்கி கொண்டால் பழைய இயல்பெல்லாம் மாறிடுன்றார். பழைய சுபாவ சமஸ்காரங்கள், பழக்கங்கள் என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே மாறிடும். அதனால ஞானம் மற்றும் யோகத்தை தன்னுடைய வாழ்க்கையினுடைய இயல்பாக மாற்றிக்கொள்ளுங்கன்றார் பாபா. ஓம் சாந்தி.